MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். டெல்லியில் நடக்கிற விவசாய போராட்டத்தை ஆதரிப்பார். தமிழ்நாட்டில் யாராவது விவசாயிகள் போராடினால் அவங்களை தூக்கி குண்டாசுல போடுவார். அவர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனை தூக்கி யார் விவசாயிகள் குண்டாஸ் போட்டாங்களோ அவங்க தலையிலே போடுங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தலைவர் இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டெல்லியில விவசாயிகள் போராடுவது என்பது அது அவருடைய உரிமை. இதை வந்து மோடியினுடைய பாசிச அரசாங்கம், நாசிச அரசாங்கம் நசுக்க பார்க்கிறது, பிதுக்க பார்க்கிறது என்று சொல்லி அந்த டெல்லி போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்கிறாரு. அதே தலைவருடைய ஆட்சி நடக்கிறது இங்க. ஆனால் இங்கே அவருடைய ஆட்சி எதிர்த்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பக்கத்துல மேல்மா சிப்காட் அந்த விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்கள் விவசாய நிலங்களை தரமாட்டோம் என்று சொல்லி போராடுகிற அந்த விவசாயிகளை குண்டுக்கட்டாக கைது செய்து சிறைப்படுத்தியது மட்டுமில்லாமல் தன்னுடைய அமைச்சரை வைத்து அந்த விவசாயிகளை சட்டமன்றத்திலே இழிவுபடுத்துகிறார். இப்ப அதை கண்டித்து அந்த விவசாயிகள் அவரை பார்த்து நேரில் பார்த்து ஒரு மனுவை கொடுக்கணும்னு போனா மீண்டும் கைது செய்து அவரை கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சு வைக்கிறாரு, சிறைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. இவருக்கு பேர் தான் தமிழ்நாட்டுடைய தங்க தலைவர், தானை தலைவர், தமிழர்களுடைய விடி வெள்ளி விடியல் அரசை தரக்கூடிய நாயகன் மு.க. ஸ்டாலின்.
கைவிடு, கைவிடு. மேல்மா சிப்காட் திட்டத்தை கைவிடு. பொய் பேசாதே, பொய் பேசாதே. எ.வ. வேலுவே பொய் பேசாதே. சட்டமன்றத்தில் பொய் பேசாதே. பொய் பேசாதே, பொய் பேசாதே. எ.வ. வேலுவே பொய் பேசாதே. சட்டமன்றத்தில் பொய் பேசாதே. பொய் பேசாதே, பொய் பேசாதே. சட்டமன்றத்தில் பொய் பேசாதே. விவசாய விரோத எ.வ. வேலு. மேல்மா விவசாயிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தாதே, கொச்சைப்படுத்தாதே. எங்கள் நிலத்தை விடமாட்டோம். எங்கள் உயிரை போனாலும் எங்கள் நிலத்தை விடமாட்டோம். எங்கள் நிலத்தை விடமாட்டோம். தமிழக அரசே, திமுக அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி திமுகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு விவசாய நிலமா போய் நின்னார். அப்போ வந்து லாக்டவுன் காலகட்டம், டெல்லியில விவசாயிகளுடைய போராட்டம் கடுமையா அனல் விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இவர் தோல்ல ஒரு பச்சை துண்டை போட்டாரு. அப்படியே வந்து நல்ல பச்சை பசேல் இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்கு பக்கத்துல போட்டு, விவசாயிகளுடைய நண்பர்களாக நான் பேசுறேன், விவசாயிகள் வந்து சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும், அதனால விவசாயிகளோட போராட்டத்துக்கு நம்ம எல்லாரும் இறங்கி நிற்கணும். திமுக அவங்களுக்கு எப்பவுமே உடந்தையா இருக்கும். திமுகவோட தேர்தல் அறிக்கையில கூட விவசாயிகளுடைய நிலத்தை வேறொரு பயன்பாட்டிற்கு எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆக அந்த வகையில் நான் தலைவர் மகன் சொல்றதான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன், நான் உருட்டுவதை தான் உருட்டுவேன், உருட்டாம இருந்தா உருட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, விவசாயிகளுடைய சந்திப்பு நிகழ்த்தினார். விவசாய சங்கங்களை அழைத்து பேசினாரு. விவசாயிகளை விவசாயிகளா பிடிச்சு கட்டி பிடிச்சாரு. கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடை போட்டு நடந்து போனாரு. கரும்பு இது பண்ற மாதிரி, நெல் அறுக்கிற மாதிரி, விவசாய நிலத்தை தொட்டு தடவுற மாதிரி, வரப்புல நடந்து போற மாதிரி அங்கங்க நின்று ஸ்டில்லு கொடுத்தாங்க அப்பாவும் மகனும். இன்னைக்கு இவருடைய ஆட்சி வந்துருச்சு. இதையெல்லாம் நம்பி மக்கள் ஓட்டு போடுறான். நம்பி ஓட்டு போட்டு ஆட்சி வந்துருச்சு. விவசாயிகள் போராடுறான். எதுக்காக போராடுறான்? அவன் என்ன ஏதோ ev.வேலு மாதிரி சம்பாதிக்கணும், காலேஜ் கட்டணுங்கிறக்கா போராடுறானா? இல்ல பொன்முடி மாதிரி வந்து பெரிய மருத்துவமனை கட்டணும் போராடுறானா? இல்ல வந்து செந்தில் பாலாஜி மாதிரி 100 கோடியில வீடு கட்டணும் போராடுறானா? இல்ல ஜெகத் ரட்சகன் மாதிரி பிணவரைக்கில பணத்தை பதுக்கி வைக்கணும் போராடுறானா? இல்லையே. அவன் இருக்கிற 1.5 ஏக்கரு, அரை ஏக்கரு, 1 ஏக்கரு இந்த நிலத்தை எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதுப்பா. எங்களுக்கு ஊழல் பண்ண தெரியாது, லஞ்சம் வாங்க தெரியாது, கொள்ளையடிக்க தெரியாது, கொலை பண்ண தெரியாது, வேற எந்த தொழிலும் தெரியாது. அவனுக்கு நிலம் இல்லை என்றால் அவன் பிணம். நிலம்தான் அவனுடைய பண்பாடு, நிலம்தான் அவனுடைய வாழ்வியல், நிலம்தான் அவனுடைய கலாச்சாரம், நிலம்தான் அவன் மூச்சு, நிலம்தான் அவன் பேச்சு. விவசாயத்தை தாண்டி எதுவுமே தெரியாது. அந்த விவசாயிகளை நவம்பர் மாதம் அந்த விவசாயிகளை வந்து திமுக அரசாங்கம் கைது செய்கிறது. இவர்கள் வந்து போராட்டத்தை தூண்டினாங்க, அரசு ஊழியர்களை செயல்பட விடாம தடுத்துட்டாங்க, பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்தாங்கன்னு சொல்லி பல்வேறு பிரிவுகளில் வழக்கு போட்டு அருள் ஆறுமுகம் உட்பட கிட்டத்தட்ட 19 பேரை கைது செய்து 7 பேர் மீது தமிழ்நாடு காவல்துறை திருவண்ணாமலை மாவட்ட கண்காணிப்பாளருடைய உத்தரவின் கே கார்த்திகேயனுடைய உத்தரவின் அடிப்படையில், மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் கொடுத்த அனுமதியின் அடிப்படையில் குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுகிறது. அப்ப தமிழ்நாடு முழுக்க கடுமையான கொந்தளிப்பு. அதிமுக தொடங்கி நாம் தமிழர் கட்சி, அதே போல வந்து அறப்போர் இயக்கம், ஹென்றி மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி டீபன், இப்படி பல்வேறு பூவுலகின் நண்பர்கள் எல்லோரும் மொத்த மொத்தமாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சமூக வலைதளங்களை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்பாவி விவசாயிகள் மீது இந்த அரசாங்கம் குண்டர் சட்டத்தை போட்டுகிறது. குண்டர் சட்டம் என்பது ஒரு கொடிய சட்டம். ஆத்துமணலை கொள்ளையடிக்கிறவன், கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறவன், பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுறவன், இணையவழி குற்றங்களில் ஈடுபடக்கூடியவன், பாலியல் விபச்சார வழக்கில் ஈடுபடக்கூடியவன் மீது போடக்கூடிய வழக்கை விவசாயிகள் மீது போட்டிருக்கிறது திமுக அரசு என்று எல்லோரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த பிறகு அரசாங்கம் என்ன பண்ணுது, யூட்டன் போட்டு பின்வாங்கி 7 பேர்ல 6 பேர் மீதான குண்டசை மட்டும் ரத்து செய்தது. அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் டிசம்பர் மாதம் இந்த குண்ட சட்டமே உள்நோக்கம் கொண்டது, அருள் ஆறுமுகம் மீதான குண்டாஸ் என்பது உள்நோக்கம் கொண்டது, உடனடியாக இதை ரத்து செய்ய வேண்டும், ஏன் நீங்க குண்ட சட்டத்தை பாய்ச்சினீங்க என்பதை விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேள்வி கேட்டதுனால ஜனவரி மாதம் தமிழ்நாடு அரசே அந்த குண்ட சட்டத்தை மீண்டும் ரத்து செய்தது. அப்ப பயந்தது விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுடைய அறிக்கைக்கு, எதிர்கட்சியுடைய அறிக்கைக்கு பயந்து, சமூக வலைதளத்துடைய அந்த வார்த்தைகளுக்கு பயந்து போய் பின்வாங்கியது. இப்போ கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் சட்டசபையில பேசுறாரு. அன்றைக்கு அந்த போராட்டம் நடந்து விவசாயிகள் குண்ட சட்டத்தில் கைது செய்யப்பட்ட போதும் இதே எ.வ. வேலு என்ன சொன்னார்னா, அவங்க விவசாயி கிடையாது, வெளியூர்காரங்க, கிருஷ்ணகிரியிலிருந்து அருள் ஆறுமுகம் ஒருத்தரை கூட்டு வந்து இந்த போராட்டத்தை தூண்ட வச்சுட்டாங்க அப்படிலாம் சொன்னது மட்டும் இல்லாம, நிலத்துல வந்து சிப்காட்டு கட்டலைன்னா வானத்திலே கட்ட முடியும் அப்படின்னு கேட்டாரு. அவங்க கூட பல பேர் சொன்னா வானத்துல கட்ட வேண்டாம், உங்க தலையில பெரிய நிறைய இடம் கிடக்கு அதுல கட்டணும்னு சொல்லி பல பேர் கமெண்ட் அடிச்சான். அதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அவ்வளவு பெரிய சிப்காட் வருது, அந்த இடத்துல கட்ட முடியாது. ஏன்னா 3197 ஏக்கர் தேவைப்படுது, குட்டியோண்டு இடத்துல எப்படி கட்ட முடியும்? லாஜிக் இல்லாம பேசிவிட்டாங்க. அப்பவே வந்து கடுமையான எதிர்விளைவுகளை வந்து எ.வ. வேலு காட்டினாரு. இப்ப சட்டமன்றத்துல எ.வ. வேலு என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, போராடிய விவசாயிகள் யாருமே விவசாயிகள் கிடையாது. எப்படி சிப்காட்டுக்காக போராடிய யாருமே விவசாயிகள் கிடையாது, அவர்களுக்கு அந்த ஊர்ல துளியளவு நிலமும் கிடையாது, எல்லாருமே வெளியூர்காரங்க. இந்த வார்த்தை தான் ஒட்டுமொத்தமான மேல்மா விவசாயிகளை மனதை புண்படுத்திருக்கிறது. அவன் எல்லாருமே அந்த ஊர்க்காரன், சோழனா இருக்கட்டும் தேவனா இருக்கட்டும், அருள் ஆறுமுகம் தவிர்த்து விட்டு மற்ற எல்லோருமே அந்த அந்த ஊரை சார்ந்தவர்கள், அந்த ஊருடைய பூர்வக்குடி மக்கள். ஏவாவேலுக்காவது எங்க இருந்தாவது புழைக்க வந்திருக்கலாம், எங்க இருந்தாவது வந்து பூம்பு மாடை ஓட்டிக்கிட்டு எங்க இருந்தாவது அவர் வந்திருக்கலாம். ஆனா அவன் அந்த மண்ணின் மகன், பூர்வகுடி மகன், எல்லாருமே பச்சை தமிழர்கள். அவர்களை பார்த்து நீங்கள் விவசாயம் அந்த ஊர்க்காரர்கள் கிடையாது, விவசாய நிலம் இல்லைன்னு சொன்ன உடனே கொதி நிலையில யார்கிட்ட போவாங்க? நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தப்பு செஞ்சா அமைச்சர்கிட்ட போய் மனு கொடுக்கலாம். இப்ப அமைச்சரே வந்து ஒரு தவறான கருத்தை, உண்மைக்கு புறம்பான கருத்தை, அடிப்படை ஆதாரம் இல்லாத கருத்தை சட்டமன்றத்தில் பதிவு செய்யறாரு. அப்ப அவை குறிப்பிலிருந்து அந்த வார்த்தையை நீக்க வேண்டும், சொன்ன அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், விவசாயிகளும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற 3 கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திப்பதற்கு மேல்மா விவசாயிகள் போறாங்க. நீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கரும்பு காட்டுல சிமெண்ட் ரோடு போட்டு போனீங்க. வேளாண் அங்க வேளாண் மசோதா நிறைவேற்றப்பட்ட போது இங்கு தமிழ்நாடு முழுக்க விவசாய நிலத்துக்குள்ள போய் போராட்டம் பண்ணீங்க, ஒவ்வொரு விவசாயியை சந்திச்சீங்க. இன்னைக்கு உங்களை சந்திக்க விவசாயம் வந்திருக்கான். ஓட்டு கேட்கும் போது இனிச்சது இல்ல. விவசாய பெருங்குடி மக்களுடைய சின்னம் உதயசூரியன், வேளாண் பெருங்குடி மக்களுடைய சின்னம் உதயசூரியன், வேளாண்மைக்கு கடன் கொடுத்த சின்னம் உதயசூரியன், விவசாயிகளுடைய நண்பன் உதயசூரியன், புடுங்கின சூரியன் என்று ஓட்டு கேட்ட நீங்கள் இன்னைக்கு உங்களை பார்க்க வந்த விவசாயிகள் ஒரு மனுவை வாங்கிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை அவங்கள்ட்ட பேசினா என்ன குறைஞ்சு போயிருவீங்களா? இன்னும் ஒரு மாசம் தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போது அப்ப காலில் போய் விழும் போது இனிக்கும்ல. ஈரோடு பிரச்சாரத்துக்கு தான் நீங்க வந்து குழந்தைங்களுக்கு கழுவி விட்டீங்களே, குளிப்பாட்டி விட்டீங்களே, பேம்பஸ் மாட்டி விட்டீங்களே. ஒரு அம்மா வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருக்கு, நீ என்ன துணி துவைக்கிறது, நான் துணி துவைக்கிறேன், உதயசூரியன் சோப்பை போட்டு கழுவு, நல்லா அழுக்கு போகும் அப்படின்னு போட்டு அழுக்கு போட்டு கழுவுனீங்களே. அப்ப அப்பெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியுது. இதே விவசாயிகள் வந்து உங்களுடைய ஆட்சியில முதலமைச்சர் தானே மனு கொடுக்க முடியும், வேற ஏதாவது புறம்போக்கை பார்த்து மனு கொடுக்க முடியுமா? முதலமைச்சர் தான் இருக்காரு. எங்களுடைய விவசாய நிலங்கள் புறம்போக்காக மாறிடக்கூடாது என்று அது மட்டும் தான் எங்களுடைய வாழ்வாதாரம் என்று புகார் கொடுக்க மனு கொடுக்க வந்த மக்களை காவல்துறையை வச்சு மிரட்டி கைது செய்து போகிற முதலமைச்சர் எப்படி தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சரா இருப்பாரு? எப்படி மனிதநேயம் கொண்ட முதலமைச்சரா இருப்பாரு? எப்படி அறமும் கருணையும் கொண்ட முதலமைச்சரா இருப்பாரு? இதுல தாயுமானவராம், தாயுமானவர் திட்டம் முதலமைச்சருடைய கனவு திட்டம். அது மாசம் 1000 ரூபாய் அவங்களுக்கு யாருக்கு? அடிநிலையில கீழ்நிலையில கஷ்டப்பட்டு இருக்கிற அந்த மக்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்பதற்காக முதலமைச்சர் எவ்வளவு எவ்வளவு ஒரு ஈவு இரக்கமுள்ள ஒரு முதலமைச்சர் அப்படின்னு ஹஸ்கி வாயில உட்கார்ந்துக்கிட்டு திமுகவுடைய உறுப்பினர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா போராடுற விவசாயிகளுடைய குரலை கூட கேட்க மறுத்து, அவன் கொடுக்கிற புகார் மனுவை கூட கேட்க மறுத்து, சட்டசபையில தன்னுடைய அமைச்சர் ஒருத்தர் அவங்க விவசாயிகளே கிடையாது, அவர்களுக்கு நிலமே கிடையாது என்று பேசுவதை கண்டிக்கிற தவறுகிற ஒரு முதலமைச்சர் எப்படியடா மனிதநேயம் கொண்ட முதலமைச்சராக, அறமும் கருணையும் கொண்ட முதலமைச்சராக இருக்க முடியும்? இல்ல தாயுமானவர் திட்டம் வேற.
இல்ல விடலாமா, ரிமாண்டுக்கு அனுப்பலாமா, இதுதான் இப்ப உள்ள ஒரு தகவலை தவிர உங்க கேள்வி உங்களுடைய கோரிக்கை எல்லாம் நியாயம், அதுல மாற்று கருத்து கிடையாது.
நாங்க கேள்வியே கேட்கலையே சார்.
ஏமா வார்த்தையை குறையுமா,
இருமா இரு இரு கம்முனு இரு. அவங்க சொல்லட்டும், அவங்க என்ன சொல்றாங்க.
வார்த்தையை குறைமா. ஹலோ, உங்க வீட்டுல வச்சுங்க, ஊருக்குள்ள வச்சுங்க.
இல்ல இல்லங்க, 250 நாளா பேசிட்டே இருக்கோம்.
இருங்க. ஹலோ மிஸ்டர், இருங்க.
இருங்க, பேச விடுங்க.
ஒரே கேள்வி. ஹலோ ஹலோ, முதல்ல நான் சொல்றது கேட்டுக்கங்க.
இல்லங்க, இருங்க சார், கேட்டுட்டு தான் இருக்கோம், கேட்டுட்டு தான் இருக்கிறோம் சார்.
முதல்ல நான் சொல்றது கேளுங்க. அனுமதி பெறாமல் வந்ததுதான் தவறு.
அனுமதி நாங்க வாங்கறதுக்கு வர்றதுக்கும் இல்ல, அனுமதி
தம்பி, நீங்க உங்க கோரிக்கை உங்க பகுதி, உங்க மாவட்டம், உங்க காவல் எல்லைக்குள்ளது. எனக்கிட்ட நீங்க என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னா
ஐயா முதலமைச்சர் இங்க தானே இருக்காரு, எங்க மாவட்டத்திலயா இருக்காரு?
அது அனுமதி இல்லாமல் வந்ததனுடைய தவறு தான்.
அதுதாங்க நான் பதில் சொல்லட்டுங்களா? நீங்க பேசும்போது கேட்டு
ஆமா.
அண்ணா கொஞ்சம் கையெடுக்கிறீங்களா?
போராட்டம் பண்றதுக்காக வரல, முதல்வரை பார்த்து மனு கொடுக்கறதுக்காக வந்தோம்.
கொஞ்சம் தூரம் வாங்க. வேணும்னே.
இறங்கின உடனே காவல்துறை வந்து எங்களை சுத்தி நிக்குது.
எவ்வளவு பெரிய வேடிக்கை பாருங்க. டெல்லியில பஞ்சாப் விவசாயிகள் போராடுற பொழுது பாஜக அதை தீவிரவாதம், காலிஸ்தான் பயங்கரவாதிகள் சொல்லுது, அந்த போராட்டத்தை எதிர்க்கிறது. இங்க செய்யாறு விவசாயிகள் போராடுறாங்க, அதே பாஜக செய்யாறு விவசாயிகள் போராட்டத்தை ஆதரிக்குது. தமிழ்நாடு திமுக டெல்லி போராட்டத்தை ஆதரிக்குது, இங்க போராடுனா எதிர்க்குது. அதாவது இவங்க ஆட்சியில போராடுனா எதிர்ப்பாங்க, இதே எதிர்கட்சியா இருந்தா ஆதரிப்பாங்க. திமுக மட்டும் எதிர்கட்சியா இருந்திருந்து செய்யாறுல விவசாயிகள் போராடி இருந்தா குண்டாஸ் போட்டான்னு வைங்க, எடப்பாடி பழனிசாமியோ இல்ல வேற ஒரு முதலமைச்சர் இருந்தா தலைமைச் செயலகத்தையே புரட்டி போட்டுரும் திமுக. இதே ஸ்டெர்லைட் நடந்தனாலதான் நேரடியா போனார் அவரு. பல்வேறு திமுக ஆட்சி இல்லாத போது பொள்ளாச்சி வழக்கு பல்வேறு வழக்கு இருந்துச்சுல்ல, அப்ப திமுக ஆட்சி இல்ல, அதனால போய் நின்னாங்க. அதே திமுக ஆட்சி இருந்தா போக மாட்டாங்க. இவ்வளவுதான். யாரு போராடினாலும் மோடி எட்டி பார்க்க மாட்டாரு, என்னன்னு கூட கேட்க மாட்டாரு, பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த மாட்டார். அதனால அவர் பாசிசவாதி. நீங்க யாரு? ஸ்டாலின் யாரு? விவசாயிகள் மட்டும்தான் போராடுறாங்களா? ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, மாணவர்கள் போராடுறாங்க, மின் ஊழியர்கள் போராடுறாங்க, துப்புரவு தொழிலாளர்கள் போராடுறாங்க, செவிலிய பெண்கள் போராடுறாங்க. இப்போ பார்வை மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க. கண் பார்வை இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உள் இடஒதுக்கீட்டுல எங்களுக்கு ஒரு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு கொடுங்கள். இப்போ மாற்றுத்திறனாளிங்கும் போது எல்லாரும் போயிடுறாங்க, கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, எல்லாருமே ஒரு உடல் ஊனம் உள்ளவங்க போயிடுறாங்க. ஆனா பார்வை மாற்றுத்திறனாளி எங்களுக்கான வாய்ப்புகள் வந்து தட்டி பறிக்கப்படுது. அதனால 4 விழுக்காடு அந்த மாற்றுத்திறனாளியுடைய இடஒதுக்கீட்டுல ஒரு விழுக்காடு உள் இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டு தங்களுடைய உரிமைக்காக மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க. உண்மையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் விவசாயிகள் கூட வந்து ஒரு எல்லா உறுப்புகளும் இருக்கு, ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க. விவசாய மாணவர்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, அதே போல செவிலிய பெண்கள் போராடுறாங்க. ஆனா மாற்றுத்திறனாளிகள், கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியா 10 நாட்களாக சென்னையில போராடிட்டு இருக்கான். கொளுத்துகிற வெயில்ல எங்க என்ன நடக்குது, யார் அடிக்க வரா, யார் மிதிக்க வரான்னு தெரியாது. அவர்களை காவல்துறையை வச்சு அவ்வளவு மோசமாக நடத்துகிறது இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, ஸ்டாலினுடைய அரசு. இதான் உங்க ஆட்சியினுடைய லட்சணமா? கோரிக்கை நிறைவேற்ற கூட வேண்டாம் ஐயா, நிறைவேற்றுறோம் அப்படின்னு ஒரு அமைச்சரை விட்டு பேசி சமாதானப்படுத்தி நிறைவேற்றுறோம் போங்க, தேர்தல் முடியட்டும் நிறைவேற்றுறோம், இல்ல நீங்க ஒரு விழுக்காடு கேட்டிருக்கீங்க, நாங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம், அதுல உங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் உங்களுக்கான வேலைகளை கொடுக்கிறோம் என்று அவங்களை சமாதானப்படுத்தி கூட ஒரு அமைச்சர்களால, சட்டமன்ற உறுப்பினர்களால, காவல்துறை அதிகாரிகளால முடியாதா? ஏன் தமிழ்நாடு முதலமைச்சர் படுத்த படுக்கையா இருக்காரு, அவரால் நடமாடவே முடியலையா? எங்கேயுமே வந்து ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு முதலமைச்சர் வந்து நிக்கிறாருங்க, யாரா போராடுவாங்களா? முதலமைச்சர் வந்துட்டாருங்க, அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவோம், அப்படி என்னன்னு கேட்போம். இந்த 20 பெண்கள் வந்தாங்களே வேல்மாவுடைய விவசாயிகள், அவங்கள பார்க்கறதுக்கு முதலமைச்சருக்கு எது, அவங்க என்ன அடிச்சிட போறாங்களா, இல்ல சட்டையை பிடிச்சி இழுத்துற போறாங்களா? ஏன் காமராஜர் ஆட்சியில சந்திக்கலையா? அண்ணாதுரையுடைய முதலமைச்சராக்கும் போது மக்களை சந்திக்கலையா? ஏன் யார் பார்க்கல? இந்த இந்தியா முழுக்க எத்தனையோ முதலமைச்சர்கள் எளிமையான முறையில் மக்களை சந்திக்கிறாங்களா? ஓட்டு கேட்டு போகும்போது பயம் இல்லை, ஓட்டு கேட்டு போதும் மக்களோட போறீங்க, ஆரத்தி எடுத்து போகும்போது எல்லாத்தையும் ஆரத்தி வாங்குறீங்க, மாலையை போட்டா வாங்கிக்கிறீங்க, சால்வை போட்டா வாங்கிக்கிறீங்க. ஏன் ஆரத்தியில் ஆசிட் கலந்து ஊற்றிடுவானோ அப்படின்னு பயத்தில் ஆரத்தி எடுக்காம இருக்குது இல்லையே? அப்ப மட்டும் பயம் வராது. தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து ஆரத்தி எடுக்கும் பொழுது, மாலை போடும்போது, சால்வை போடும்போது, மக்களோட மக்கள் நடக்கும்போது செல்ஃபி எடுக்கிறது, செல்ஃபி எடுங்க வாங்க, மாணவர்கள் வாங்க, எல்லாரும் வாங்க, அப்பெல்லாம் பயம் இருக்காது. ஆனா விவசாயிகள் போறோம்னா சட்ட ஒழுங்கு இஷ்யூ ஆயிரும், லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆயிரும், முதலமைச்சருடைய பாதுகாப்புல குறைபாடு ஏற்பட்டுரும். ஏன்னா அவன் அமெரிக்கால முதலமைச்சர் இருக்காரா? தமிழ்நாட்டு மக்களுடைய முதலமைச்சர் தானே, தமிழ்நாடு மக்களுடைய ஓட்டை வாங்கி தானே முதலமைச்சர் ஆனாரு. தமிழ்நாட்டு மக்களே அந்த ஓட்டு போட்ட விவசாயிகளை சந்திப்பதற்கு என்ன தயக்கம் முதலமைச்சருக்கு? அப்போ இவன் என்ன கடைசி என்னத்தை பண்ணிடுவான்? கத்தனா கத்திட்டு போறான். போலீஸை வச்சு தூக்கி உள்ள தூக்கி போடுவான். இருக்கவே இருக்கு போலீஸ். இவன் கேட்பான் நம்மளை? அதிகார திமிரு, ஆணவம். இந்த முதலமைச்சர் பதவி அப்படின்னு நிலையா இருந்துருமா? ஒரு அமைச்சரை விட்டு அவங்க விவசாயிகளே இல்லைன்னு சொன்னா அவனுக்கு கோபம் வரத்தானே செய்யும். அவனுக்கு அவன் ஏன் நான் விவசாயி, என் நிலத்துக்காக போராடுறேன், இவன் விவசாயியே இல்லைன்னு சொன்னா அவனுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அதை நீக்குங்கன்றாங்க. ஒரு சாதாரண கோரிக்கை. அவங்க ஒன்றும் பணம் கேட்கல, எங்க கடன் ரத்து பண்ணுங்க, இல்ல கடன் கொடுங்க அப்படிலாம் கேட்கல. அந்த வார்த்தை தவறானது, அந்த வார்த்தையை கண்டிக்கிறோம், அதை அவை குறிப்பிலிருந்து நீக்குன்னு சொல்வதற்கு மனு கொடுப்பதற்கு கூட ஒரு முதலமைச்சர் பார்க்க மாட்டார்னா அப்புறம் என்னையா முதலமைச்சர்? இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, பாஜகவா இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் ரெண்டுக்குமே விவசாயினாலும் எரியுது, விவசாயி சின்னம்னாலும் எரியுது. விவசாயத்தையும் முடக்க பாக்குறாங்க, விவசாய சின்னத்தையும் முடக்க பாக்குறாங்க. இந்த பாஜகவுக்கும் இந்த திமுகவுக்கும் உண்மையான விவசாயிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்க போகிற பாடம் தான் இவர்களுக்கான உண்மையான செருப்படியா இருக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.